பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. யாருடைய ஆளுமையில இந்த நாடு நடக்கும்? யாரோட ஆளுமையை இந்த நாடு எதிர்பார்க்கும்? யார் ஆண்டால் இந்த நாட்டிற்கு நன்மை? பார்த்தீங்கன்னா அந்த பகையை கூட நட்பாக கொண்டொழுகக்கூடிய பெருந்தன்மையாளன், அறநெறியாளன். பகையை பகையாவே கருதுனா பகை பகையாவே தான் இருக்கும். அந்த பகையை கூட எப்படி எந்த நேரத்திலே நட்பாக்கி கொள்ள வேண்டும் என்ற நுட்பத்தை அறிந்த ஆழ்வே ஆள்பவன். அவன்கிட்ட தான் இந்த உலகம் அடங்கி அமைதி வரும். அவனுடைய ஆளுமையை ஏற்கும், அவனுடைய ஆளுமையின் கீழ் செயல்களை செய்ய காத்திருக்கும். அது போன்றவர்களே ஆளத் தகுந்தவர்கள், பகையை நட்பாக்கும் திறன் அறிந்தவர்கள், அவர்களே நம்ப தகுந்தவர்கள். அவர்களுடைய ஆளுமைதான் இந்த நாட்டிற்கும் ஏன் இந்த உலகத்திற்கும் தேவை என்பதை மிக அழகாக சொல்லுகிறார். இந்த நுட்பத்தை கற்போம். ஒவ்வொரு அரசியல்வாதியும் கற்க வேண்டும்.